بعد إذا حديتنا وحبلنا من لدنك رحمة إنك أنت الوهاب நிச்சயமாக அல்லாஹுவே எங்களை நீ நேரான வழியின் பக்கம் திருப்பிய பிறகு நீங்கள் கவனிக்க வேண்டும் அல்லாஹ் நாங்கள் எப்படி எல்லாமோ எங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தோம் இஸ்லாம் என்றால் என்ன தீன் என்றால் என்ன மார்க்கம் என்றால் என்ன குரான் என்றால் என்ன இறை வேதம் என்றால் என்ன தூதர் என்றால் என்ன எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் வாழ்ந்தோம் ஆனால் நீ நாடி எங்களுக்கு இஸ்லாத்தை தந்த பிறகு எங்களுக்கு நீ நேரான வழியை எங்களுக்கு நீ காண்பித்த பிறகு அந்த நேரான வழியிலிருந்து எங்களை நீ தடம்

இவரை விசுவாசிகளும் துவா செய்கிற வாசகத்தை அல்லாஹ் கற்றுத் தருகிறான் அத்தியாயம் இருபத்தி 26வது வசனம் தால ரப் இஸ்ரஹி لي ஸதரி என்னுடைய நெஞ்சை என்னுடைய கல்வை நீ விரிவாக்கம் செய்வாயாக يا الله அம்ரி என்னுடைய காரியத்தை எல்லாம் எனக்கு நீ எளிதாக்கி தருவாயாக يا الله துமாவே அல்லாஹ் கற்றுத் நபியினுடைய

கல்விக்காக வேண்டி துவா செய் அல்லா தூண்டுகிறான் பாருங்கள் இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனம் காலு சுபஹான கலா அல்மலனா இல்லாம அல்லம் அலீம் ஹகீம் அல்லாஹுவே எதை எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேறொன்றும் தெரியாதியா அல்லாஹ அல்லாஹுடைய துவாயை பாருங்க அல்லாஹ் எதை எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாயோ அந்த கற்றுக் கொடுத்ததை தவிர வேறொன்றுமே எங்களுக்கு தெரியாதியா என்கிற என்கிறதுவா கல்வி சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டதுவா இரண்டாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனம் கால அவுது பில்லாஹி லாகி நான் பாதுகாவல் தேடுகிறேன் எதற்காக அன் அறிவினர்களுடைய கூட்டத்தை விட்டும் அறிவி அறிவு கட்டத்தனமாக நடப்பதை விட்டும் அறிவின்மையை விட்டும் அல்லாஹு விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் அறிவுள்ளவனாக நான் நடக்க முயற்சி செய்கிறேன் அல்லாஹவே எனக்கு நல்ல நல்ல அறிவை விளங்குகின்ற மார்க்க அடிப்படையில் நடக்கின்ற ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரபுல்லால கல்வி சம்பந்தமான பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தருகிறான் அடுத்தது பொறுமையானது வா ஒரு இறை விசுவாசிக்கு பொறுமை தேவை காரணம் விறகை எப்படி நெருப்பு எரித்து சாம்பலாக்குகிறதோ அதே போல கோபம் ஒரு மனிதனுக்கு வந்தால் அவனுடைய நன்மைகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிப் போய்விடும் வசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லமர்கள் சொன்னார்கள் அப்ப அதற்கு ஒரு இதுவா இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி ஐம்பதாவது வசனம் காலூரப்பானா எங்களுடைய இறைவா அஃபிரெ அலையினா சபுரன் வசதி அக்கதாமனா அவன் சுர்ணா அனில் காஃபிரின் அல்லாஹுவே எங்களுக்கு நல்ல பொறுமையை நீ தா எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ் நாங்கள் தளர்ந்து விடாமல் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி சொர்க்கத்திற்காக வேண்டி வீர நடை போடுகிற நல்ல உறுதிமிக்க ஒரு மனப்பான்மையையும் எங்களுடைய நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ் அந்த பாதையில் நாங்கள் வீர நடை போடுகிற பொழுது எங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் சோதனைகள் வந்தால் நாங்கள் துவண்டு போய் விடாமல் இருக்க சபூரான பொறுமையை எங்களுக்கு நீ தாயா அல்லா என்றும் அல்லாஹ் ஆலமின் துவாச்சியை சொல்கிறான் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம் இந்த வசனம் ஒவ்வொரு இஸ்லாமிய தாய்மார்களும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய வசனம் மனைவி ஆசிய அம்மையார் அவர்கள் இந்த அம்மா பட்டத்து ராணியாக இருந்தார்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்களோ அப்பொழுது அந்த அம்மாவினுடைய அனைத்து சுகபோகங்களும் பறிக்கப்பட்டது சாதாரண வீதிகளில் போகிற வருகிற மக்கள் எல்லாம் அந்த அம்மாவை அடித்து கொடுமை செய்ய ஆரம்பித்தார்கள் ஒரு பட்டத்து ராணி திடீரென வீதியிலே தூக்கி வீசப்பட்டார்கள் அந்த அம்மாவினுடைய மன உறுதியை அல்லா அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம் சோகங்கள் ஏற்படும் பொழுது கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது மனக்கவலைகள் ஏற்படும் பொழுது மன உளைச்சலுக்கு ஆளாகும் பொழுது ஒரு நிற்கதியான சூழ்நிலைக்கு ஆளான பொழுது கூட அந்த அம்மா எனக்கு புருவனுடைய மாளிகையை காட்டிலும் புருகவனுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை காட்டிலும் புருவனோடு நான் வாழ்ந்த சுகங்களை காட்டிலும் அல்லாகுவே சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகையை எழுப்பித்தா என்று ஆசியா அம்மையார் அவர்கள் அல்லாஹவிடத்திலே செய்த துவா அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம் மனைவி மனைவியிடத்தில் உலக மூமீன்களுக்கு முன்மாதிரிகள் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான் இது காலத்திலி இந்த கபை ஜன்னா அல்லாஹுவே உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் உன்னதமான ஒரு மாளிகை எனக்கு மாளிகை எனக்கு தேவையில்லை நான் ஏற்றது சொர்க்கத்திற்காக இஸ்ராத்தை ஏற்றேன் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கைக்காக வேண்டித்தான் இந்த மார்க்கத்தை நான் ஏற்றேன் என்று அந்த அம்மா செய்த துவாவை அல்லாஹு ரபுல் ஆலமீன் உண்மை இறை விசுவாசிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம்

இறை விசுவாசத்தோடு உலகத்தில் வாழ்ந்த நல்லவர்கள் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்தார்களே அவர்களுக்கும் எங்களுக்கும் இழையில் பகமையை உண்டாக்காதையா அல்லா எவ்வளவு அருமையான வார்த்தை அவர்களுக்கும் எங்களுக்கு மத்தியிலே தவறான எண்ணத்தை உண்டாக்காதையா அல்லா அந்த சகோதரர்கள் எல்லாம் மன்னிப்பாயாக அவர்களுக்கும் எங்களுக்கு மத்தியிலே இதயங்களில் பகமைகளை உண்டாக்காதையா அல்லா நிச்சயமாக நீயே உடையவன் நீயே மன்னிக்க கூடிய அதிகாரமுடையவன் ஆகவே எங்களை நீ மன்னிப்பாயாக என்றும் அல்லாஹ் ரபுல்லாலமியின் பிரார்த்தனைகளை கற்று பெற்ற மக்களுக்காக தாய் தந்தையர்கள் செய்ய வேண்டிய துவா பதினாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது மக்களை உனக்கு இணை வைக்காமல் நீ பாதுகாப்பாய் அல்லா சிலை வணக்கத்திற்குரிய மக்களாக எங்களுடைய மக்கள் மாறாமல் நீதான் பாதுகாக்க வேண்டும் என்ன காரணம் ரசூலுல்லாய் சல்லா வலைகள் செல்லவர்கள் சொன்னார்கள் கியாம வராது கேம வராது கேமனால் வரவே செய்யாது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சொல்லி சொன்னார்கள் இந்த சமூக மக்கள் உருவ வழிபாட்டின் பக்கம் செல்லாதவரை கியாமனால் வராது என்று சொன்னார்கள் இணை வைத்தல் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு இணை வைத்தல் எங்கு பார்த்தாலும் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய காரண காரியங்கள் அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் பெரும்பான்மையான மக்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள் இணை வைத்தல் உள்ளத்தில் கலந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சிலை வழிபாட்டின் பக்கம் இவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹு அக்பர் எவ்வளவு நிதர்சனமாக இன்றைக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது ஆகவேதான் இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வசலாம் அவர்கள் அல்லாவிடத்திலே செய்த துவாணிஸ்லாம் சிலை வழிபாட்டிலே இருந்து அல்லாஹுவே என்னுடைய சமூக மக்களை என்னுடைய மக்களை சிலை வழிபாட்டிலே இருந்து நீ காப்பாயாகையா அல்லா என்கிற துவா பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனம் ரப்பி ஜல்னி முக்கிமத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனாவத்த கப்பல் துவா என்னுடைய துவாவை நீ என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய தொழுகையாளியாக என்னை நீ ஆக்கு யாருடைய துவா நம்மையும் யா என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக அல்லாகுவே ஆக்குவாயாக என்றும் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்ற சுவர்களே இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபத்தி நான்காவது வசனம் இந்த வசனத்தில் அல்லாஹ் ஆலமீன் அற்புதமான ஒரு சம்பவத்தை நமக்கு சொல்லித் தருகிறான் அல்லாஹ்வே மனைவிகளின் மூலம் குழந்தைகளின் மூலம் சந்ததிகளின் மூலம் எனக்கு கண் குளிர்ச்சியை அவர்களைக் கொண்டு என்னை சோதித்து விடாதேயா அல்லாஹ் இந்த மையப்பொருள் என்ன பொருள் என்ன சொல்களே நூகலைக்கு செலாத்து வசலாம் அவர்களுக்கு மகனின் மூலம் மனைவியின் மூலம் அல்லாஹ் சோதனையை கொடுத்தான் லூக்களை செலாத்து வசலாம் மனைவியின் மூலம் அல்லாஹ் சோதனையை கொடுத்தான் மூலம் சோதனையை கொடுத்தான் அம்மையார் அவர்களுக்கு ஆசிய அம்மா அவர்களுக்கு கணவனின் மூலம் சோதனை நபிமார்களுக்கு மனைவிமார்களின் மூலம் சோதனை நபிமார்களுக்கு பெற்ற மக்களின் மூலம் சோதனை இப்ராஹிம் சலாத்து வசலாம் அவர்களுக்கு தந்தையின் மூலம் சோதனை சுபஹான் ஆகவே அல்லாஹ் இந்த இடத்தில் ஒரு கற்றுத் தருகிறான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபத்தி நான்காவது வசனம் வல்லதீன கூலு உணரப்பன ஹபலன மின் அஜுவாஜினா வஜுர்ரேயாத்தினா குர்ரத்தன் ஆயூனன் வஜ் அல் நாளில் இமாமா அல்லாஹுவே எங்களுடைய மனைவிகளின் மூலம் எங்களுடைய பிள்ளைகளின் மூலம் எங்களுடைய சந்ததிகளின் மூலம் எங்களுக்கு நீ கண் கண்குளிர்ச்சி ஏற்படுத்தித்தாயா அல்லாஹ் சாந்தி சமாதானமான வாழ்வு எங்களுக்கு தாய் அல்லாஹ அவர்களின் மூலம் எங்களை நீ சோதித்து விடாரையா அல்லாஹ என்றும் அல்லாஹ் பிரார்த்தனை செய்ய சொல்லுகிறான் நாற்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனம் அல்லாஹ் ரப்பல் சொர்க்கத்தை தாய் என்று நீங்கள் கேட்கிற பொழுது எப்படி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் ரப்பனா வாதஹில்ஹும் ஜன்னாதின் அதினி நில்லதி வஅததஹும் வமன் சலக மின் ஆபாஇஹும் 와 அஸ்வாஜிஹும் வதுர்ரியাতিஹும் அல்லாஹ்வே எங்களுடைய மனைவி எங்களுடைய தாய் எங்களுடைய மக்கள் நன்மையை செய்த நல்லவர்கள் எல்லோரையும் சொர்க்கத்திலே நீ ஒன்று சேர்ப்பாயாக அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம் யா ஐ யுகல்லதீன் ஆ வனு கு அன்ஃபுச குவாஹலிக்கும் நாரா ஏமான் கொண்டவர்களே உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் எரிகின்ற நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹிறப்ப லாணமின் சொல்கிறாள் நம்முடைய வழி ஒன்று நம்முடைய மனைவிமார்களுடைய வழி ஒன்று நம்முடைய வழி ஒன்று நம்மை பெற்றெடுத்த தாய் நும்பயருடைய வழி ஒன்று என்றால் நிச்சயமாக மறுமையில் நஷ்டம் அடைந்து விடுவோமன் வாத சொர்களே ஆகவே அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் ரப்பானா யா இறைவா மனைவி மக்கள் தாய் தந்தை சந்ததிகள் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் நன்மையை செய்கிற இறை விசுவாசிகள் எல்லோரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக சேர்ப்பாய் என்றும் அல்லாஹு கற்றுத்தருகிறான் பதினேழாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனம் செல்லவர்கள் சொன்னார்கள் உன்னுடைய தாய் மனது நொந்தால் அந்த தாய் மன நிம்மதி அடையும் வரை நீ சொர்க்கம் செல்ல முடியாது உன்னுடைய தாயை யார் நோவினை செய்கிறானோ அவன் நிச்சயமாக பெரும் பாவம் செய்தவனாவான் தாயை நோவினை செய்தவன் தாய் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பன் சாலிகான பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய துஆவையும் அல்லாஹ் பதினேழாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனத்தில் தட்டத்துறுகிறான். வாஹஃபில் லஹுமா ஜனாஹத் துல்லி மினர் ரஹ்மத்தி வக்ல் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரபயானி ஸஹிரா. அல்லாஹ்வே நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது என்னுடைய தாயும் தந்தையும் எப்படி என் மீது அன்பும் கருணையும் பாசத்தோடு என்னை பார்த்து வளர்த்தார்களோ அதே போல என்னுடைய தாயும் தந்தையும் முதுமை அடைந்து இப்பொழுது என்னிடத்தில் இருக்கிறார்கள் நாகவே நீ உன்னுடைய கருணை உன்னுடைய கிருபையை என்னுடைய தாய் தந்தையின் மீது நீ செலுத்துவாயாக யா அல்லா என்று பிள்ளைகள் எப்படி பெற்றோர்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹிர பொல்லமின் கற்றுத்தருகிறான் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனம் இந்த வசனத்தில் அல்ல இருந்து பாதுகாப்பு தேடுங்கள் காரணம் சைத்தான் மிக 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 மோசமானவன் நம்முடைய தந்தை ஆதமை சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றின மிகப்பெரிய ஒரு பாவி நம்முடைய தந்தை ஆதம் மலைக்கு சலாத்து வசலாம் அவர்களை சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றியவன் அந்த கர்ண கர்ணகொடூரமானவன் ஆகவேதான் ரசூல் செல்லல்லாஹுலே செல்லவர்கள் சொன்னார்கள் வீட்டிலே இருந்து நீங்கள் புறப்படும் பொழுது விஸ்மில்லாஹி தவக்கல் து என்று சொல்லி வீட்டிலே இருந்து நீங்கள் புறப்படுங்கள் அப்படி புறப்படும் பொழுது ஒரு மனிதன் கதவை திறந்து வீட்டிலே இருந்து வெளியே வரும் பொழுது இரண்டு செய்தான் வாசலிலே வந்து உடனே நிற்பானாம் எதற்கு அவன் வெளியே வந்தவுடன் அவனை கூட்டிட்டு போய் பெரும் பெரும்பாவங்கள் ஈடுபட வைக்க சிறு சிறு பாவங்களை செய்ய வைக்க நரக நெருப்புக்குரிய காரியத்தை செய்ய வைக்க அல்லாவுடைய கோபத்தை பெற்ற நிலையில் அவன் திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு அவனை கெடுக்க ரெடியாக வாசலில் நிற்பான் யார் வீட்டிலே கதவை திறந்து வெளியே செல்லும் பொழுது என்று சொல்லி புறப்படுகிறார்களோ அப்படி புறப்பட்டால் சைத்தான் இரண்டு கொண்டு என்ன பாத்தியா வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது எல்லா பொறுப்பையும் அல்லாவிடத்திலே ஒப்படைத்து விட்டானே இனி எப்படி இவனை நாம் வழிகெடுக்க முடியும் என்று சொல்லி சைத்தான்கள் ஓடி விடுகிறதென்றுல்ல செல்லவர்கள் கூறினார்கள் ஆக சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு படைவதற்கும் உறுதுவா இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனம் வகுல் ரப்பி மின் ஹமஜாதி சயாதி அல்லாஹுவே சைத்தானுடைய தூண்டுதலில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் ரப்பி ஐய ஹல்லுன் சைத்தானை விட்டும் எங்கள் எல்லோரையும் சூரமாக்கியா அல்லாஹ் அவனோடு எந்த நெருக்கத்தையும் எங்களுக்கு நீ உண்டாக்காதையா அல்லாஹ என்று சைத்தானிடமிருந்தும் பாதுகாவல் தேடுகிற துவாவை அல்லாஹ் லாளமே நமக்கு கற்றுத் தருகிறான் அல்லாவிடத்திலே துவா செய்யும் பொழுது நல்ல நல்ல வாசகங்களை பயன்படுத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் அல்லாகவே உன்னுடைய தூதரை நாங்கள் உடனடியாக உன்னுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் நீ கட்டுப்படு என்றாய் தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் முகமது நபி வாழ்ந்தார் என்று நம்புகிறோமே தவிர அவர் கருப்பா சவுப்பா என்று கூட எங்களுக்கு தெரியாது அல்லாஹ் ஒரு தூதர் வந்தார் அவருக்கு கட்டுப்படுங்கள் வாடுங்கள் என்றாய் கேம வரை இருக்கிற முஸ்லிம்கள் அவருக்கு கட்டுப்பட்டு இதோ நாங்கள் நடக்க தயார் உன்னை விசுவாசிக்க தயார் உன்னை ஈமான் கொள்ள தயார் அப்படி நாங்கள் விசுவாசித்த ஒரே காரணத்தினால் நல்லவர்களோடு எங்களுடைய பெயரை நீ பதிவு செய்யா அல்லா தீயவர்களோடு எங்களுடைய பயிர்களை பதிவு செய்யாதயா அல்லா என்று மருதுவா ஐந்தாவது அத்தியாயத்தின் எண்பத்தி வசனம் எக்கூலு உன் ஆமன்னா பக்கு தூகுனா சாயிதீன் அல்லாஹவே சாட்சி சொல்லுகிற மக்களோடு எங்களை இனி இணைத்து வைய அல்லாஹ் சாட்சி சொல்லுவார்களே மறுமைய உனக்காக வேண்டி சான்று பகருவார்களே அந்த சான்று பகர்கிற கூட்டத்தாரோடு சேர்த்து எங்களுடைய பெயர்களை பதிவு செய்வையா அல்லா என்ன காரணம் அன்பார்ந்தே இதே துவாவை நபிகள் நாயகம் செய்திருக்கிறார்கள் பாவத்தை மன்னிப்பாயாக அல்லாகுவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக நல்லவர்களோடு என்னை எழுப்புயா அல்லா நல்லவர்களோடு என்னை எழுப்புயா அல்லா என்ன காரணம் சோரத் யாசின் முப்பத்தி ஆறாவது வசனம் வறுமையில் நாளில் எல்லோரையும் எழுப்பி அல்லா நிப்பாட்டப்பட்டவுடன் அல்லாஹ்வுடைய அறிவிப்பு என்ன ஒன் தாசுல் முஜிரி இந்த நாளில் நல்லவர்களும் தீயவர்களும் தனித்தனியாக பிரிந்து நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் அப்ப நல்லவர்களோடு நாம் எழுப்பப்படுவதற்கு நல்லவர்களோடு நாம் நிற்கப்படுவதற்கு எழுப்பப்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த துவாவையும் நமக்கு கற்றுத்தருகிறான் ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம் இறை விசுவாசிகள் அல்லாவிடத்தில் இப்படியும் துவா செய்வார்கள் مع الكوم الظالمين الله بي انيايا كاره அக்கிரமக்கார மக்களோடு எங்களை ஒரு காலம் ஒன்று சேர்த்தாதே யா அல்லா நல்லவர்களோடு சாலுகின்களோடு முத்தக்கின்களோடு ஓமை யுத்த இல்லாக வர்ற சூல் உலாயிக்க அண்ணம் அல்லாஹு அலையும் மினன் நபியீன வ சித்திகீன வ சுகதா யார் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நற்கணவன்கள் செய்து யாரெல்லாம் உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள் நபிமார்களோடு சுகதாக்களோடு முத்தக்கின்களோடு இறை விசுவாசிகளோடு மறுமை நாளில் சொர்க்க கூட்டத்தில் ஒன்றாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே அவர்கள் தான் நமக்கு நண்பர்கள் அவர்களோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டுமானால் இது போன்ற துவாக்களை மனதமிட்டு அல்லாஹுவிடத்திலே நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பா அந்த சோர்களே இரண்டாவது அத்தியாயம் கடைசி இரண்டு வசனங்கள் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி ஐந்து இருநூத்தி எண்பத்தி ஆறு இந்த இரண்டு வசனத்தை செல்லவர்கள் கூறினார்கள் யார் இரவில் தூங்க செல்லும் பொழுது சூரத்தில் பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை ஓதி அவர்கள் தூங்குகிறார்களோ அவர்கள் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை அடைவார்கள் என்று ரசூலுல்லாய் செல்லல்லாகலை செல்லவர்கள் சொன்னார்கள் அந்த சூரத்தில் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களில் இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு ரபுல்லும் சொல்கிறான் சில இலை என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு கட்டுத்தருகான் பாருங்கள் காலு சமய

ربنا لا فلا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم ينجلال தாங்க முடியக்கூடிய கஷ்டத்தை எங்களுக்கு எங்களுக்குத்தாயா அல்லாஹ் தாங்க முடியாத கஷ்டத்தை தந்து எங்களை நீ சோதிக்காதே அது எங்களால் ஒரு சதவிகிதம் கூட தாங்கவே முடியாது யா அல்லாஹ் நாங்கள் வேண்டுமென்றே வரம்பு மீறி குற்றங்கள் புரிந்தாலும் அதற்காக எங்களை நீ குற்றம் பிடிக்காதே யா அல்லாஹ் சைத்தானுடைய தூண்டுதலினால் ஏதாவது பாவங்களை நாங்கள் செய்தால் எங்கள் மீது கருணை கொண்டு எங்களின் மீது கிருபை கொண்டு எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ் தாங்கக்கூடிய சுமையை எங்களை மீது சுமத்தியா அல்லாஹ நீ மிகப்பெரிய கருணையாளன் நீயே மன்னிக்க கூடியவன் நீயே எங்களுக்கு பாதுகாவலன் உன்னை தவிர எங்களை மன்னிக்க கூடியவன் யாருமே இல்லையா அல்லா என்று சூரத்துல் பக்ராவினுடைய அற்புதமான இரண்டு வசனங்களை கடைசி இரண்டு வசனங்களை அல்லாஹ் ரபுல் லாலமி நமக்கு கற்றுத் தருகிறான் மூன்றாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனம் இந்த வசனத்தில் எல்லாம் நரக நெருப்பிலே இருந்து பாதுகாப்பு தேட சொல்கிறான் ரப்பானா

மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நாலு இதே போன்று தொடர்ந்து நிறைய துவாக்களை அன்பாந்த சோர்களை திருக்குறானிலே நீங்கள் பார்க்கலாம் பனிரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி ஒன்றாவது வசனம் யூசுப் அலிகு சலாத்து வசலாம் செய்த துவா ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் அடிக்கடி நடக்கும் பொழுது ஓய்வெடுக்கும் பொழுது ஓத வேண்டிய துவா பனிரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி ஒன்றாவது வசனம் அந்த வழியுனியாவல் ஆகிறா அல்லாகுவே நீதான் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பொறுப்புதாரி இம்மையிலும் மறுமையிலும் நீதான் எங்களுக்கு பாதுகாவலன் கவஃபனி முஸ்லிமன் வாள் பி சாலுகின் நாங்கள் முஸ்லிமாக இருக்கும் பொழுது எங்களுடைய உயிர்களை நீ கைப்பற்றியா அல்லாஹ் முனாஃபிக்காகவோ பெரும் பாவம் செய்த நிலையிலோ மிகப்பெரிய இபாரத்திகளை செய்யாத நிலையிலோ நாங்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய உயிர்களை நீ கைப்பற்றாத யா அல்லாஹ் கவஃபனி முஸ்லிமன் நாங்கள் முஸ்லிமாக இருக்கும் பொழுது எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றி வாள் ஹெக்கினி பிஸ் அப்படி எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றினால் சாலிகான நல்லவர்களோடு அந்த உயிரை கொண்டு போய் சேர்த்து வையா அல்லாஹ நல்லவர்களோடு எங்களை நீ எழுப்புயா அல்லா என்றும் துவான் வாழ்ந்த சொற்களை மறுமை நாளில் மறுமை நாளில் அல்லாஹ் கெட்டவர்களுக்கு தீர்ப்பு சொல்லி நரக நெருப்பில் அல்லாஹ் ஆலமீன் கெட்டவர்களை வீசுவேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே அது குறித்தும் ஒரு சில துவாக்களை அல்லாஹ் திருக்குறானிலே நமக்கு கட்டுத்தருகிறான் அத்தியாயத்தின் அல்லாகவே இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை நரக நெருப்பிலே இருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக யா அல்லா என்றும் அல்லாஹ் ரபுல்லின் துவாவை கேட்டு தருகிறான் 25 ஆவது அத்தியாயத்தின் 65 66 வசனம் வல்லதீன யகூலுன ரப்பனஸ்ரிஃ நு அசாப இன்ன இன் அசாபஹ கான நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்ன காரணம் என்றால் அது மிக மிக கெட்டது அக்கிரமக்கார மக்கள் தங்குமிடம் அநியாயக்கார மக்கள் தங்குமிடம் சாலிகான நல்லவர்கள் தங்குமிடம் சொர்க்கப்பூஞ்சோலை யா அல்லாஹ் ஆகவே நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக நிச்சயமாக அது வசிக்கக்கூடிய இடங்களில் மிக மிக மோசமான இடம் யா அல்லாஹ் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ஏழாவது வசனம் வலதுனி யவ்மயூசூன் வல தூசினி யவ்மையு அசூன் அல்லாஹுவவே மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதே மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தாதே மறுமை நாளில் ஒரு தலைகுனிவுச் சம்பவத்தை நீ ஏற்படுத்தாதே என்றும் அல்லாஹ் ரப்பல்லாடமேன் பிரார்த்தனை செய்யச் சொல்கிறான் பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் ரப்பனாஃபிர்லி வாலி தெய்ய வலில் முக்மி நீனு எவ்மைய கூமுள்ள ஹிஷாப் அல்லாஹுவவே நியாய தீர்ப்பு நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற அந்த நாளில் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய பெற்றோர்களையும் என்னுடைய நண்பர்களையும் கேள்வி கணக்கு நாளில் இலகுவாக நல்லவர்களோடு சொர்க்கத்தில் எங்களை அனுப்பியா அல்லாஹ் எவ்வளவு துவாவை அல்லாஹூர் கற்றுத்தருகிறான் சொல்களே இதை மட்டுமே நாள் கணக்காக பேசலாம் அவ்வளவு துவாவை அல்லாஹூபு இறை விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறான் எதற்காக போய் கேட்கவா அல்லாஹ் எங்காவது திருகுர்ஆனில் நீங்கள் என்னிடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்க கூடாது நீங்கெல்லாம் பாவிகள் என்று எங்காவது சொல்லுகிறானா கிறிஸ்து மார்க்கம் சொல்லுகிறது எல்லாம் பாவிகள் 예수 வருமார் தன்னை சிறையில் அடைந்துதான் பாவத்திற்கு மோட்சமே உங்களுக்கு வழங்கினார் என்று கிறிஸ்து மார்க்கம் சொல்லுகிறது அல்லாஹ் என்ன சொல்றான் குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃஃஸிகம் லா தக்னது மின் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் அல்லாவுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் பாவிகளே அல்லாஹ் அழைக்கிறான் பாருங்கள் பாவிகளே பாவம் செய்த என்னுடைய அடியார்களே என்னுடைய ரகமத்தில் நம்பிக்கை இழக்காதீர்கள் மன்னிப்பு கேளுங்கள் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் அழைக்கிறான் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் என்ன சொல்றார்கள் அழைத்தாலும் நீங்கள் துவா செய்யக்கூடாது அல்லா அழைத்தால் நீங்கள் உடனே போயிட வேண்டியதானவா போகக்கூடாது அழைக்கப்படாத இருக்கிறார்கள் மண்ணாகி போய் மறித்து போய் அவுளியாக்களா இல்லையா என்று தெரியாத அட்ரஸ் இல்லாத மையவாடிகளுக்கு தர்காக்களுக்கு இஸ்லாமிய சமூகம் செல்கிறது எதற்காக பாவ மன்னிப்புக்காக நரகத்தில் இருந்து பாதுகாப்பு கிடைப்பதற்காக சொர்க்கம் கிடைப்பதற்காக அல்லாவுடைய அன்பும் அல்லாவுடைய அருளும் கிடைப்பதற்காக அல்லாஹ் செல்கிறார்கள் ஆனால் இதுவரை நாம் பார்த்த இந்த இறைவசனங்களின் மூலம் அல்லாஹ் நம்மை அழைக்கிறான் என்னிடத்திலே வாருங்கள் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள்

தேசங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இன்றைய தினம் ஓரளவுக்கு நீங்கள் புரிந்திருப்பீர்கள் நாம் மரணம் வரை நம்முடைய ஆயுள் காலம் வரை எந்த நிலையிலும் அல்லாஹுவை விட்டும் தூரமாகாமல் அல்லாஹுவோடு நெருக்கமாக இருந்து வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு